அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. என் இனிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் காணக்கூடிய தலைப்பானது அல்லாஹ்வின் அழகிய திருநாமமாகிய யா ரவுஃபு. யா ரவுஃபு, அன்புள்ளவனே, இரக்க சிந்தனை உள்ளவனே என்று அதன் பொருளாக இருக்கின்றது. இந்த அழகிய திருநாமத்தின் நன்மைகள் என்னவென்றால், பிணைய கைதியாக பிடிக்கப்பட்ட ஒருவரை, அதாவது அநியாயக்காரனிடம் பிணைய கைதியாக பிடிக்கப்பட்ட ஒருவரை மீட்கச் செல்லும் பொழுது யா ரவுஃபு எனும் இத்திருநாமத்தை நாம் மிகுதமாக ஓதி சென்றால் அந்த கைதியை பிடித்து வைத்தவர் மனம் இறங்கி அந்த கைதியை நம்மோடு அனுப்பி வைத்து விடுவார் இன்ஷா அல்லாஹ். ஆக அல்லாஹ்வின் அழகிய திருநாமத்தின் கொண்டு நாம் வெற்றியடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.